ஹோட்டல் அக்கார்டு, ஹோட்டல் அக்கார்டு, Indira Gandhi signal, Rajiv Gandhi signal, Muruga theatre. இது முருகா தேட்ரு. இது வந்து அக்காடு ஹோட்டலு, அக்காடு ஹோட்டலு. ஒரு கம்பெனி, ஒரு கம்பெனி, ஒரு company. Vazhuthacaud road, Vazhuthacaud road, Kathirkamam road, Kathirkamam road, Kathirkamam road. புது கலெக்டர் ஆஃபீஸ் முருகா வழுதாவூர் ரோட்டில் சிக்னல்லேருந்து ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறாவது பில்டிங், ஆறாவது பில்டிங்கு, ஆறாவது பில்டிங்கு. இது ஆறாவது பில்டிங்கு. இதுதாங்க இடம். இந்த காம்பவுண்டு போட்டுக்கிற செவுரு முப்பதுக்கு அறுபது, முப்பதுக்கு அறுபது. பக்கத்தில் முருகன் டீ ஸ்டால், பக்கத்தில் முருகன் டீ ஸ்டாலு. இதுக்கு இன்னாண்ட அண்ணாமலையார் கடையெல்லாம் இருக்கும். அண்ணாண்ட கலெக்டர் ஆஃபீஸு அண்ணாண்ட இருக்குது. இதுதான் வந்து இடம். இந்த இடம்தான் இந்த இடம்தான் வந்து விற்பனை. இந்த இடம்தான் வந்து விற்பனைக்கு இருக்குது. அளவு வந்து முப்பதுக்கு அறுபது, முப்பதுக்கு அறுபது. மெயின் ரோட்டில் முப்பதுக்கு அறுபது மனை. விலை வந்து பத்தாயிரம் ரூபாய். பேசிக்கலாம், விலை பேசிக்கலாம். வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double zero eight seven nine double four நைனுக்கு கால் பண்ணுங்கள். உட்காந்து பேசி முடிவு பண்ணலாம். நன்றி.